பாய் ஸ்டைலில் மிட்டாக்கான ஸ்வீட் வீட்டில் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியில் மிட்டாக்கான ஸ்வீட் செய்யத்தான் வாங்க பார்க்கலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிட்டு ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். சக்கரை வந்து ஒன்றரை கிலோ ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாவு கண்டிஷன் நல்லா திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பாஸ்மதி அரிசியை ஊற வச்சு வச்சுக்கணும். இந்த லெவல் பாவு கண்டிஷன் வந்த அப்புறம் கோவா ஒரு கால் கிலோ ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் ஆறு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிட்டு ஊற வச்ச அரிசி அதில் போட்டு உங்களுக்கு தேவைன்னா கேசரி பவுடர் ஆட் பண்ணிட்டு நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம் அரிசியை. இந்த லெவல் அரிசி வந்த அப்புறம் தண்ணி ட்ரை பண்ணிட்டு ஆல்ரெடி பாவு காய்ச்சி வச்சிருப்போம்ல, அது இது உள்ள ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு த- தனியா ஒரு கடாயில நூறு கிராம் நெய் ஆட் பண்ணிட்டு நல்லா ஹீட் ஆயிட்ட அப்புறம் முந்திரி ஒரு ஐம்பது கிராம், திராட்சை ஒரு ஐம்பது கிராம், வெள்ளரி விதை இருபது கிராம் ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து உள்ள ஆட் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பக்காவா மிட்டாக்கான ஸ்வீட் ரெடி ஆயிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Tata, bye by.